ஹாட் ஸ்டார் காரப்பைய பார்த்தீங்கன்னா எனக்கு சீக்கிரமே வந்து விட்டுட்டான். அதனால வந்து சீக்கிரமே எனக்கு லைவ் ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கு. அதாவது போகிற போக்க பார்த்தா ஜாக்லின் அண்டு நம்ம முத்துவோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. எனக்கு கேப்டன்சி டாஸ்கில் வந்து விட்டு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா லைவ்ல நடந்த நிறைய விஷயங்களை வந்து ஷோவில் காட்டவே இல்லை, எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. முத்துக்காக விட்டு கொடுக்கறதுன்னா ஜாக்லினை நாமினேட் பண்ணால் முத்து போயிட்டு ஜாக்லின்காக வந்து நாமினேட் பண்றது என்ன எனக்கு புரியலை, என்ன நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. இருந்தாலுமே ஒரு விதத்தில் பார்க்கும்போது எனக்கு சூப்பராக இருந்துச்சு. என்ன நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தர்ஷிகாவும் விஜய் விஷால் பையனும் ஒரு 18+ கண்டென்ட்டாக ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அதுக்கு இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதுக்கு எவ்வளவோ மேலு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏதோ பரவாயில்லப்பா, என்னமோ பண்ணிட்டு போங்க, கேமை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து முத்துவுமே ஸ்ட்ராங் பிளேயரு, நம்ம ஜாக்லினுமே ஸ்ட்ராங் பிளேயரு. ரெண்டு பேருமே கண்டிப்பாக வந்து ஒன்றா விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போ ஒரு ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்காங்கல்ல, அதை பார்க்கும்போது இது ஒன்று டாப் 5க்கு போகிற மாதிரி இருக்குது, ஒன்று அப்படியே வெளியில் போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. விஷால் செல்ஃபிஸ் அதை பற்றி நம்ம தனியாகவே நம்ம பேசுவோம், அப்படிதான் தோணுது. இப்போ ரெண்டு அணியாக இருக்காங்களா, ஒரு அணி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி, ரயான், ஜாக்லின் இவங்கெல்லாம் ஒரு அணியாக இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால், அருண், அப்புறமேட்டு ரஞ்சித், ராணவ் இவங்கெல்லாம் ஒரு அணியாக இருக்காங்க. தீபக் கூட இந்த சைடு தான் இருக்காங்க. என்னை பார்க்கும்போது இந்த சைடு அப்படியே வந்து டாப் 5 போகிற பொசிஷன் எல்லாமே இருக்கு. ராணவ் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை ஒன்று பார்த்து விட்டான். அவனாலதான் இன்னைக்கு ஒரு கேம் சேஞ்சரே ஆச்சு அப்படின்னா, கேமே வந்து இவ்வளோ கட்டத்துக்கு போச்சு, ஒரு ஸ்பாயில் ஆச்சு அப்படின்னு நான் சொல்வேன். அது அவனோட ஸ்ட்ராட்டஜி. ஆரம்பத்திலே வந்து விஜய் விஷால் வந்து கரெக்டாக வந்து பேசிட்டான், டேய் எப்படி வரணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ரெண்டு இடத்துல வந்து சிக்னல் கொடுத்து வச்சிருந்தான். அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல போனால் வந்து கேப்டன் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்லினுக்கு இருக்கும்போது அவன் வரேன்னு சொல்ல வரலன்னு சொல்ல வாடா அப்படின்னா அவன் எதுவுமே சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓடிட்டான் அப்படின்னு தான் சொன்னோம். செம்மையா ட்விஸ்ட் அடிச்சான் அப்படின்னு தான் சொன்னோம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் விஷாலுக்காக விஜய் டிவி எதுவும் வேலையை பார்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கு. மக்களே நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது போய் சேரும். அதான் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்காகவே விஜய் டிவி இந்த டாஸ்க்கை வச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. அவனுக்காக தான் அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஜாக்லின் அவங்க ப்ராடக்ட் இல்லைன்னு கேட்டால், இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஜாக்லின் வந்து அவங்க மதிக்கிறதே இல்லை, ஜாக்லினுக்கு அவங்க சொம்பு தூக்குறதே இல்லை. முத்துக்குமரனுக்கு என்னென்ன பண்ணானுங்களோ அதை அப்படியே ஜாக்லினுக்கு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. முத்துக்குமரனுக்கு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா காட்டுவானுங்க, கை தட்டுறதை காட்ட மாட்டானுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை கடைசியாக சேவ் பண்ணுவானுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாக்லினை கடைசியாக சேவ் பண்றாங்க. ஓட்டிங் அடிப்படையில மேலே இருக்காங்க ஜாக்லின், அவங்கள பார்த்தீங்கன்னா கடைசியில் கொண்டு போய் சேவ் பண்றானுங்க. என்ன பண்றானுங்களேன்னு சுத்தமாக புரிய மாட்டேங்குது, வேற மாதிரி கொண்டு போறானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மெயின் கண்டென்ட்டே வந்து சௌந்தர்யா, முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்கள சுற்றி தான் இருந்துச்சு. அந்த பாலா போன அருண் என்னானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் கொஞ்சம் சைலண்டா ஏதோ இருக்கான். அவன் எதுக்காக அப்படி அடக்கி வாசிக்கிறான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவன் புத்துக்குள்ள இருக்க பாம்பு மாதிரி எப்ப வேணா எடுத்து படம் எடுத்து போட்டுன்னு போட்டு விட்டு போயிடுவான். அவன் நம்பவே முடியாது அருணை பொறுத்தளவு. ஏன்னா ஒரு சில வாரங்கள் வந்து ரோஸ்டோ இந்த மாதிரி வாங்குச்சு அப்படின்னா யாரா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொட்டியை சத்திட்டு அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி என்னைய பொறுத்தளவு அருண் இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அவன் எப்ப வேணா எந்திரிப்பான், எந்திரிச்சு அடி அடின்னு அடிப்பான். வில்லங்கமா, ஹாய் ப்ரோ வில்லங்கம், எப்படி இருக்கீங்க வில்லங்கம்? சூப்பராக இருக்கு உங்க பேர். உங்க ஒரிஜினல் பேர் அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க, அப்படியே லைக்கை தட்டி விடுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வில்லங்கம்னு சொல்ல தான் ஞாபகம் வருது. இந்த ராணுவம் மிகப்பெரிய ஒரு வில்லங்கம் ஆயிட்டான் அன்னைக்கு கேம்ல வந்து கடைசியா வந்து அந்த கடைசி நேரத்துல வந்து ஜெயிக்கிற நுனியில பார்த்தீங்கன்னா அவன் ஏர்னா வின்னு. அந்த சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக காயனை ஊற்றி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் காப்படிச்சு விட்டான் அப்படின்னு தான் சொன்னோம். இது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து அசீம் வந்து பார்த்தீங்கன்னா பல வாரங்கள் வந்து 11 வாரங்கள் ஏதோ நாமினேட் ஆயிருக்காரு. முதல் முறையாக நம்ம பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலேயே அனைத்து வாரங்களும் 12 வாரங்களை கடந்து நாமினேட் ஆன ஒரே ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினா மட்டும்தான் இருக்க முடியும். இந்த வாரமும் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவாங்க. அருணகிரி திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலை அருண் இரண்டாவது லைக் போட்டு விட்டேன். இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே, சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, அதாவது கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போடுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக வந்து ப்ரோ உனக்கு யார் ப்ரோ ஃபேவரெட்? என்னோட ஃபேவரெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு சில தனித்துவமாக விளையாடுற பிளேயரில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச பிளேயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிங்க. நான் வந்து ஒரு க்ளூ வச்சுருக்கேன், அதை வச்சு கண்டுபிடிங்க. நான் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா சீசன்லும் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். 4வது சீசன் வந்து ரிவ்யூ பண்ணிட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவங்க டைட்டிலும் வின் பண்ணியிருக்காங்க. போன சீசன் ஏன்டா அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி அருண் ஒரு வேலையை பார்த்து விட்றாப்புல, அது எனக்கு கடுப்பாக இருக்குது. சரி, இதுக்கான கண்டென்ட் மெயினான கண்டென்ட்குள்ள நம்ம வந்துடும். கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அது வந்து பிக் பாஸ் ஒரு வில்லங்கத்தை வைக்கிறாரு. வில்லங்கத்தை வச்சு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து கேஜியை கொண்டு போய் இது பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ எடையோ அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறார். அங்கேயே பார்த்தீங்கன்னா யாருக்கு சப்போர்ட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கு வந்து கொஞ்சம் கைகள் ஓங்கின மாதிரி இருக்குது. முத்துக்குமரனுக்கு வந்து யாருமே ஃபேவரட்டிசம் பண்ணல. என்னைய பொறுத்தளவு ஜாக்லின் இந்த இதில் வந்து ஜெயிச்சிருக்க வேண்டியது. முத்து விட்டு கொடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது ராணவங்க கேமை மாத்திட்டான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இதாயிருச்சு. மேபி வந்து நீ ஜாக்லின் கேப்டன் ஆயிருக்க வேண்டியது லைட்டாக அங்கிட்டு மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது சௌந்தர்யா ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை ஒன்று பார்த்து விட்டுச்சு இன்னைக்கு. அதெல்லாம் தாங்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே இருந்து போயிட்டு முதுகுல குத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் முத்துக்குமரன் அண்டு ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஓடுது எனக்கே டவுட்டா இருக்கு. லவ் பண்ணுறாங்களா? சாங் போடும்போது ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்புறமேட்டு விட்டு கொடுக்குறாரு. முத்து என்ன சொன்னாலும் இது கேட்குது. அந்த எஸ்எஸ்சி ஒரு கவுண்டர் ஒரு காமெடி போட்டிருந்தாங்க, மனசுக்குள்ள இவ்வளோ காதலை விட்டு ஏன் தான் இது சொல்லாமல் இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இவங்க பேர் பார்க்கறதுக்கு க்யூட்டாக தான் இருக்கு. இந்த பேர் வந்து கேம் எதையும் அஃபெக்ட் பண்ணாமல் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. முத்துக்குமரன் இவங்களுக்கு இப்படி போயிட்டு இருக்கா. சௌந்தர்யாக்கு ஜாக்லினுக்கும் என்ன ஒரு வாக்கியா தகராறாச்சு, என்ன ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் கரெக்டான டயத்தில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கலண்டு போகுது. ஏன்னா ஃபைனல் நெருங்கிட்டு இருக்கு. என்ன இவ பின்னாடியே நம்ம சொம்பு கும்பு அடிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. அதனால இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து வெளியில போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து கலண்டு போறாங்க. அது ஜாக்லினால ஏத்துக்க முடியல. ஏன்னா வந்து தர்ஷிகா வந்து உங்க அப்பா வீடான்னு சொல்லும் போது ஜாக்லின்காக வந்து உள்ள நுழைஞ்சது யாரு? சௌந்தர்யா நுழைவாங்க. அப்பா இல்லை நீ எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் இருந்துட்டு ஒரே தட்டுல சோறு தின்னுட்டு இப்போ வந்து போகும்போது ஜாக்லினால சுத்தமாக ஒத்துக்கவே முடியல. இல்லை ரயான் தான் பஞ்சாயத்தெல்லாம் வச்சு ட்ரை பண்றாரு. ஆனால் என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நாளைக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஆட்கள் குறைஞ்சனால பார்த்தீங்கன்னா டல்லாக இருக்கா, இல்லை எதனால வந்து இப்படி இருக்கு அப்படின்னே தெரியவே இல்லை. இன்னைக்கெல்லாம் எபிசோடில் சொல்லப்போனால் எதுவுமே கிடையாது. கண்டென்ட்னா என்ன கருமண்டா இன்னைக்கு இருந்துச்சு அப்படின்ற லெவல் தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எதையுமே கொண்டு போகாம ஒரு பிளாங்காவே போன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் ஹாட் ஸ்டார் போய் எனக்கு சீக்கிரமாகவே ஷோ எபிசோடை விட்டுட்டான். ஆனால் வந்து இப்போ சமூக வலைதளம் ஃபுல்லாக என்ன ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா போயிட்டு இருக்கு அப்படின்னா முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினும் ஒன்று ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராம் சாம் எப்போதும் எப்போ கரெக்டாக இருக்கும் கரெக்டாக வந்துடுவீங்க. விஜய் ஷியாம் பிளாக்ஸ், நான் பிளாகே பண்ணதில்லை என்ன வரைக்கும். நீங்கள் தான் என்னை பிளாக்ல போய் கோத்து விட்றீங்க. அதுக்கெல்லாம் பட்ஜெட் ரொம்ப அதிகமாக செலவாகும்ப்பா, நம்மள்ட்ட அவ்வளோ பட்ஜெட்லாம் கிடையாது. பிளாக் ஆகணும்னு சொல்றீங்க. ஆல்ரெடி எனக்கு தெரியுமா ராம் ஷியாம், இல்லாட்டி நம்மளோட ஃபாலோவர்ஸா நீங்கள் அதை மட்டும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு போயிட்டுருக்கு முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும். அதை வந்து இந்த ஆரம்பிங்க ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி வச்சிருக்க சேனல்ஸே வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. ஆல்ரெடி 3 சேனல்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொன்று வேறு ஆரம்பித்து ட்ரை பண்ணுவோம் ப்ரோ. உங்களோட ஆசை இணங்க ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக. அதாவது ப்ரோ சகோ உனக்கு ஃபேவரட் யாருன்னு சொல்லு சகோ. அதாவது நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னோட ஃபேவரட் வந்து இந்த சீசனோட டைட்டில் வின் பண்ணுவார் கண்டிப்பாக. நான் 4வது சீசன்லேருந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டு 4வது சீசன்லேருந்து கரெக்டான பர்சனுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த சீசன் நான் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட டாப் 5 பார்த்தீங்கன்னா என் சேனல்லே போட்டிருக்கேன், நீங்கள் கண்டுபிடிச்சிக்கேன். அது வந்து நிறைய வீடியோ குழப்பி விட்டு குழப்பி விட்டு போட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சில நாள் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். என்னோட டாப் 5 யார் அப்படின்னு சொல்லிட்டு என் சேனலில் வீடியோவே போட்டிருக்கேன், நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கோங்க. பார்க்க நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். கணேஷ் மாணிக்கம் ஹாய் அண்ணா, குட் நைட். வந்தோடனே குட் நைட்டா? குட் நைட் தம்பி.
Talks of Nivi super bro. நீங்களும் சேனல் வச்சுருப்பீங்க போல இருக்கு நிவி. Thank you, வாழ்த்துக்கள் நிவி. அதான் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டும் வேறு சரியில்லை, வீட்டுக்குள்ளே வேறு கண்டென்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. அவன் என்ன பேசுகிறான் என்ன இதுன்னே தெரியவே இல்லை. என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே இவ்வளோதான் மக்களே. கேப்டன்சி டாஸ்க்கு, ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சண்டை, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வேற என்ன நடந்துச்சு, அந்த பிஸ்கட்டை வச்சு ஷாப்பிங் டாஸ்க் நடந்துச்சு. ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு வந்து கண்டென்ட்டே அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. முத்துக்குமரன் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, ஜாக்லினுக்கு பின் தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. வந்து நம்ம பாம்பு, நல்ல பாம்பு இருக்குல்ல அருண், அவன் ஏதோ அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்கான். என்னைக்கு வந்து அந்த பாம்பு எது எடுத்து வந்து கொத்த போகுதுன்னு தெரியல. அவன் ஆனால் மனசுக்குள்ள வந்து சரியான காண்டில் இருக்கான். யார் யார் மேலே தெரியுமா? விஜய் சேதுபதி மேலே காண்டில் இருக்கான், விஜய் சேதுபதி மேலே காண்டில் இருக்கான், முத்துக்குமரன் மேலே காண்டில் இருக்கான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி மேலே காண்டில் இருக்கான். என்னைக்கு வேணா அவன் எந்திரிப்பான். இன்னைக்கு ஜாக்லின் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்காக சப்போர்ட் பண்ணி அருணை வந்து மூக்குக்க உடச்சு விட்றாங்க. அது எங்கிட்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணா எந்திரிச்சு அடிக்க பார்ப்பான். ஏன்னா வந்து முத்துக்குமரன் தொடர்ந்து அநீதி தான் நடந்துட்டு இருக்கு. போன வாரம் மார்க் பண்ண விஷயமா இருக்கட்டும், எதுவுமே கேட்கவே இல்லை, அப்படியே சாமிக்கு விடுற மாதிரி விட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா யார் வந்து வெளியில போவாங்க, எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பார்த்து நறுக்கு நறுக்குன்னு குத்தி விட்டுருக்கானுங்க. கண்டிப்பாக இந்த வாரம் டஃப்பாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் ஓட்டிங்கில் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டாப்ல இருக்காரு, செகண்ட்ல சௌந்தர்யா இருக்காங்க, தேர்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு பார்த்தா அருண், ராணவ், ரயான், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்காங்க. இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருந்துச்சுன்னா கவுண்டம்பாளையம் கண்டிப்பாக காலியாயிருவார். வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் வெளியில் அனுப்பிச்சாலும் இந்த வாரம் ரஞ்சித்தை யாராலுமே காப்பாற்ற முடியாது. ரஞ்சித் தான் கடைசியில் தொங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்க்கும்போது மஞ்சரி கடைசியில் இருக்க மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி வந்து காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட கணிப்பு. மஞ்சரி காப்பாற்றப்படுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா வித்ரா எல்லாருமே சேவ் ஆவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் ஜோன்ல யார் போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவனுங்க கலட்டணும்னு நினைக்கிறது யார் தெரியுமா? கண்டென்ட். இன்னைக்கெல்லாம் வந்து அன்ஷிதா இருந்தாங்கன்னானே தெரியல. ஆனால் அன்ஷிதா, ரயான் அண்ட் ரஞ்சித் இவங்க 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இப்போ வரைக்கும் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க 3 பேர்ல இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆண் பெண் அப்படி கொண்டு போகணும் இவங்க முடிவு பண்ணிட்டானுங்க அப்படின்னா போன வாரம் மாதிரியே தர்ஷிகா அண்டு சத்யா போன மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் அண்டு அன்ஷிதா வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொங்கல் கழிச்சு வரைக்கும் ஷோ இருக்கதா சொல்கிறாங்க. கொஞ்சம் கண்டென்ட் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. சரி, கமெண்ட்டுகளை எல்லாமே படிச்சிடும். Hi, good night, super bro, hi Nivetha, Nivetha hi Nivetha, இப்போ தான் வரீங்களா? நீ சொல்லாமல் முழுவதற்கும் காரணம் என்னவா இருக்கும்? எல்லாம் பயம்தான். பயம் கிடையாது, ஏதாச்சும் சொல்லி இன்னொரு குரூப் என்னைய போட்டு அடிக்கும். இப்போ நான் சௌந்தர்யான்னு சொல்கிறேன்னு வச்சுக்கேன், சௌந்தர்யாவோட அகைன்ஸ்டான டீம் எல்லாமே அடிக்கும். இப்போ வேற யாராச்சும் சொல்றேன்னா இவனோட பிஆர்னு வாங்க. அது அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து நம்மளோட சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட வீடியோலே தெரிஞ்சிடும் இவங்களுக்கு தான் ஸ்டாண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால என்ன இருக்கு? அப்புறம் நிவேதா வந்து எல்லோரும் வெளியே போயிட்டாங்களா அப்படின்னு என்ன கேட்குறீங்க? நிவேதா கொஞ்சம் ஸ்பெல்லிங் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க.
கப்பு முத்துக்கு கொடுப்பாங்களான்னு கேட்குறீங்களா? தெரியல நிவேதா. இவங்களோட ஸ்டாண்ட் வந்து விஜய் டிவி வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த 4வது சீசன் 5வது சீசன் நினைக்கிறேன், அசீம் சீசன்ல வந்து விக்ரமுக்கு தான் கொடுப்பாங்கன்னு எல்லாம் போயிட்டு இருந்த நிலையில டக்குன்னு தூக்கி அசீமுக்கு கொடுத்தாங்கல்ல. ஒன் சைடாக போகிற மாதிரி போகிற வரைக்கும் 24வது நாளே பார்த்து 20வது நாள் 24வது நாள்லேயும் டைட்டில் வின்னர் யாருன்னு தெரிஞ்ச ஒரே சீசன் இந்த சீசன் தான். அப்படி இருக்கும்போது இப்போவே வந்து முத்துக்குமரன் தான் முத்துக்குமரன் சொல்லிட்டு இருக்காங்க. நடுவில் இது ட்விஸ்ட் பண்ணி இவங்களோட ஐடியா யார் மேலே போகுது அப்படின்னா, அவ்வளோ அடிச்சும் அருணுக்கு வந்து ஏதோ பண்ணுறானுங்க அப்படின்னா அருணை டாப் 5ல கொண்டு வரணும் ட்ரை பண்ணுறானுங்க. அது ஒன்று. சௌந்தர்யாவுக்கு ஓவராக சொம்பு தூக்குறாங்க விஜய் டிவி. அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட விஜய் சேதுபதி சொல்கிறார், உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் ரசிக்கிறாங்க, க்யூட்டாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சவுண்டை வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறானுங்களும் எனக்கு தோணுது. உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் பாக்ஸஸ். சரி விடு, அப்போ நீ முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படி பச்சையாக சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இவங்கெல்லாம் இருந்தால் கடைசி வரைக்கும் ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கும்னு நினைக்கிற ஒரு பிளேயர்ஸில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா. அண்டு சௌந்தர்யா கூட எனக்கு அப்போ பிடிக்காது, சௌந்தர்யா சரி வச்சுப்போம், ஜாக்லின், மஞ்சரி, தீபக், இவன் அருண் இருந்தால் கூட கேமை மாற்றி விடுவான். அதுக்கப்புறமேட்டு மற்றளவு எல்லாரும் வெளியில் போயிடுவாங்கன்னு தான் தோணுது. மற்ற நான் சொல்லாத ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேபி டஃப்பு தான். தீபக் ஒரு சில பேர்கள் தவிர நான் டஃப்பு தான். இப்போ அன்ஷிதாவாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், நம்ம சளி வேற பிடிச்சிட்டு பாடாப்படுத்துது கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு. அதை பார்த்தீங்கன்னா அவங்க எந்தெந்த நேரத்தை கரெக்டாக எடுக்கணுமோ, விஜய் விஷாலான ஃபைனல் வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஓகே, இவ்வளோ நேரம் டப்பா அருணுக்கு எவிக்ஷன் இருக்கா? அவனை ஏதோ ட்ரை பண்ணுறானுங்க ப்ரோ, ஒரு ஷெல்லுக்குள்ளே வச்சு அவனை ஏதோ ட்ரை பண்ணுறானுங்க. 75 நாள் வந்து ஃப்ரீஸ் டாஸ்க்கப்போ அர்ச்சனா வந்து ஒரு குதூகலமாக ஏற்படுத்தி அந்த எபிசோடை ஹிட் ஆக்கணுன்றதுக்காண்டி அதுக்காண்டி அவனை வச்சிருக்கானுங்க. என்னை பொறுத்தவரை அவனுக்கு ஃபைனல் கொண்டு போக ட்ரை பண்ணுறானுங்க. மேபி என்ன பண்ணுறானுங்க விஜய் டிவி பொறுத்தவரை நம்ம கண்டே பிடிக்க முடியாது. கடைசி டயத்தில் ஒரு ட்விஸ்ட் அடிச்சு விட்டாலும் அடிச்சு விடுவாங்க. ஏதோ ஒரு season, second or third season, எந்த சரியாக எக்ஸாக்டாக எந்த சீசன் எனக்கு ஞாபகம் இல்லை. சென்ட்ராயன் சீசன் எந்த சீசன் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து சென்ட்ராயன் தான் கப்படிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே மாற்றி வேற யாருக்கோ கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சீசனில் வந்து இவர் விக்ரமனுக்குன்னு சொல்லும் போது அசீம்க்கு கொடுத்தாங்க. அதனால இந்த சீசன் வந்து நம்ம வந்து இப்போ வரைக்கும் முத்துக்குமரனுக்கு தான் அப்படின்றது ஒரு எழுதப்பட்ட இதாக இருக்கு. இவனுங்க என்ன வேணா மாற்றுவாங்க. சௌந்தர்யா கொடுக்கலாம், ஏன் டப்பா அருண் கூட அவனுக்கு கொடுப்பானுங்க, சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. டப்பா அருணுக்கு சௌந்தர்யா ஒரு கூந்தலும் பண்ணை, அதுதான் எனக்கும் தோணுது. ஒரு கூந்தலும் பண்ணாம அதெல்லாம் எதுக்கு உள்ள இருக்கு? அதுக்கு மூளை இல்லாதனமா நிறைய டைம் நடந்துக்கும். அதெல்லாம் பார்க்க எனக்கு இரிட்டேட்டாக இருக்கும். அது எதுக்குடா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடுப்பாக இருக்கும். அதாவது ஒரு நல்ல பிளேயருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சூப்பராக விளையாடுறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். கார்த்திகேய ராமன்னு நினைக்கிறேன். Soundarya PR team back work பண்ணுங்க ப்ரோ. நானா காசு கிசு கொடுப்பாங்களா? 10 பைசா பிரயோஜனம். நம்ம காசுக்காண்டி இன்ன வரைக்கும் கூனதே கிடையாது யாருக்காகவும். அப்படி வந்தாலும் எனக்கு தேவையே இல்லை. அப்படி அவங்க ஜெயிச்சு இந்த காசை வச்சு ஒன்றும் அம்மஞ்சலி பிரயோஜனமே கிடையாது. நம்ம பொறுத்த ட்ரூவாக இருப்போம். யார் இந்த வீட்டுக்கு வந்து சூப்பராக விளையாடுறாங்களோ கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணோம். அவங்களே தப்பு பண்ணாலும் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்போம். காசுக்காக நான் எப்போதுமே பண்ணதே கிடையவே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கே பாருங்க, டெய்லி லைவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சில பேர் நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு சில டைம்ஸ் கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் வந்து சூப்பர் thanks பண்ணுங்க, எனக்கு காசு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் கெஞ்சுவாங்க. சூப்பர் தேங்க்ஸில் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கெஞ்சுவாங்க. நான் இன்ன வரைக்கும் வந்து சூப்பர் தேங்க்ஸில் அமௌண்ட்டு கொடுங்க இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர்லாம் கீழே போட்டு என்னோட ரிவ்யூக்கு காசு இல்லை, நீங்கள் காசு கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. திறமையை வச்சு போராடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். இந்த சூப்பர் தேங்க்ஸுக்கெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் காசு அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்டதே கிடையாது அப்படின்னு தான் சொன்னோம். குமரன் போனால் 2 வாரம் ரொம்ப அமைதியாக இந்த மாதிரி தெரிஞ்சு உனக்கு எப்படி? குமரன் போனால் 2 வாரம் ரொம்ப அமைதியாக இந்த மாதிரி தெரிஞ்ச உனக்கு 2 வாரமாக அமைதியாக இருக்கார், இந்த வாரம் வந்து ஒரு இது எடுத்துக்காருன்னு தானே சொல்றீங்க. அருண் அடிச்சடியில் போன வாரம் கொஞ்சம் ப்ரொவோக் ஆனார், அதுக்கு முந்தின வாரம்லாம் ரொம்ப சைலண்டாக தான் இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் கூட சேர்ந்து வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜியை பண்ணிட்டு இந்த வாரம் வேற மாதிரி ஒரு குமரனை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா என்னோட இதாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான எபிசோடை நீங்கள் பார்த்துருந்தீங்களா, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓவராலாக மக்களை இவ்வளோதான் இன்னைக்கு கமெண்ட், இவ்வளோதான் இன்னைக்கு வந்து கண்டென்ட். இந்த வாரம் யார் வெளியில் போகிறாங்க, ரஞ்சித் அவர்களா, அன்ஷிதாவா, ரயானா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப் my channel Sudan, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன். என்ன ஹெல்ப்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே ஹெல்ப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணணுமா இல்லாட்டி உங்களை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணுமா என்னன்னு சொன்னீங்கன்னா ஹெல்ப் பண்ணிடலாம். அதான் மக்களை இவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த வாரம் வந்து கவுண்டம்பாளையம் வெளில போவாரா, இல்லாட்டி அன்ஷிதா வெளில போவாங்களா, இல்லாட்டி ரயான் வெளில போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவ்வளவு நேரம் வந்து என்னோட மூச்சை முடிச்சுக்கிட்டு தான் லைவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் என் வாய்ஸையும் பொறுத்துக்கிட்டு கேட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. மீண்டும் நாளைக்கு சீக்கிரம் 11னா அதுக்கு முன்னாடியே லைவ் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மோஸ்ட்லி இந்த ஹாட்ஸ்டார் பை சீக்கிரம் போட்டாங்கன்னா சீக்கிரம் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நாளைக்கு சீக்கிரம் லைவ் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ லைவ் பார்த்த எல்லா மக்களுக்குமே ரொம்ப thanks. இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you all.